எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to Home Cooking Tamil. இன்னைக்கு நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ரெசிபி பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்தினாலே நம்ம எல்லாருக்குமே மோதகம் தான் ஞாபகத்துக்கு வரும். இந்த மோதகம் கொஞ்சம் ஸ்பெஷலாக வாழைப்பழம், கோதுமை மாவு எல்லாம் வச்சு செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபி செய்ய நான் ஒரு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நல்ல பழத்த பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. தோலை எடுத்துட்டு சும்மா ரஃப்பாக கட் பண்ணி பவுலில் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் பெரிய வாழைப்பழம், அதனால நான் ஒன்று எடுத்திருக்கேன். கொஞ்சம் சின்னதாக இருந்தால் நீங்கள் ரெண்டு கூட எடுத்துக்கலாம். ஒரு ஃபோக் யூஸ் பண்ணி வாழைப்பழத்தை நல்லா மசிச்சுக்கோங்க. மசிச்சதும் இது கூட அரைக்கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு தடவை கலந்துக்கோங்க. இது கூட அரைக்கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காய், ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள், நறுக்கின முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்க்குறேன். இது இரநூத்தி ஐம்பது எம்எல் கப் மெஷர்மெண்ட். இந்த ரெசிபிக்கு நான் அரை கப் அளவுக்கு மெலிசான அவலை எடுத்து பொடிச்சு வச்சுருக்கேன். இப்போது பொடிச்ச அவலையும் இது கூட சேர்க்குறேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. வாழைப்பழத்தில் வெல்லத்தில் இருக்கிற மாய்ஸ்சரே போதும், வேற தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். நல்ல மாவு பதத்துக்கு கலந்து வச்சுக்கலாம். நம்ம சேனலில் இருக்கிற ஸ்வீட்ஸ், கொழக்கட்டை இதெல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி இந்த விநாயகர் சதுர்த்தியை சந்தோஷமாக கொண்டாடுங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மேலே நெய் ஊற்றி அப்ளை பண்ணி வச்சிடலாம். நான் இங்கே மோதகம் செய்ய மோல்டு வச்சுருக்கேன். மோல்டில் லேசாக நெய் தடவிக்கோங்க. இந்த மோல்ட்ஸ் எல்லாம் நிறைய சைஸில் நிறைய ஷேப்ஸில் இப்போ கிடைக்கிது. நீங்கள் ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம். ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து மோல்டில் வச்சு க்ளோஸ் பண்ணுங்கள். அழகான மோதக ஷேப் கிடச்சிரும். இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஸ்டீமிங் ட்ரேல லேசாக நெய் தடவி ரெடி பண்ணி வச்சுருக்கிற மோதகத்தை மெதுவாக அதில் வைங்க. ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ இந்த பிளேட்டை ஸ்டீமரில் வச்சு மூடி ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. பத்து நிமிஷம் வெந்ததும் ஸ்டோவை ஆஃப் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், பாருங்கள் மோதகம் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்னு. நல்ல டேஸ்டியான ஹெல்த்தியான மோதகம் தயார். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி, சீக்கிரமாக செஞ்சிடலாம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மோதக கொழக்கட்டையை செஞ்சு பாருங்க.
வாழைப்பழம் மோதகம் அவ்வளோ அருமையாக இருக்குது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop dot home cooking show dot in.